ஆற்றல் மற்றும் சீரான காந்தப்புலத்தில் உள்ள சட்ட காந்தம் ஒன்றின் நிலையாற்றல் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க இருக்கிறோம். இதற்கான படங்கள் கொடுத்துருக்கோம். இந்த படங்கள் மற்றும் படத்தோட விளக்கம் எழுதினா ஒரு ஒரு மதிப்பெண் கொடுப்பாங்க. இது வந்து மின்னிருமுனை வந்து சீரான மின்புலத்தில் இருக்குது. சீரான மின்புலத்தை வந்து நீங்கள் வந்து இணைக்கோடுகளாக வரையணும், சமமான இடைவெளி இடைக்கோடுகளாக வரையணும். அது அம்புக்குறி முக்கியம். ஏன்னா வந்து எங்கேருந்து வந்து அந்த மின்புலத்தின் திசை வருதுங்கிறது தெரியணும். ஏன்னா இங்கே வந்து ப்ளஸ் கியூ மின்னோட்டம் இருக்குதாகவும் இந்த பக்கம் மைனஸ் கியூ மின்னோட்டம் இருந்தால் இந்த மாதிரி அம்புக்குறி வந்து இடது புறத்தையும் வலது புறம் இருக்கும். அப்போ இது உணரக்கூடிய விஷயம் நமக்கு தெரியும். ப்ளஸ் கியூ உணரக்கூடிய விஷயம், மைனஸ் கியூ உணரக்கூடிய விஷயம். சீரான மின்புலத்தில் வந்து நிகர விசை சுழியாக இருக்கும், திருப்பு விசை தான் செயல்படும். அப்போ திருப்பு விசையை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும், செய்யப்பட்ட வேலையை கண்டுபிடிக்க முடியும். அப்போ இதுக்கு தீட்டா அளவுக்கு இருக்கிறத வந்து நம்ம டி தீட்டா அளவுக்கு நம்ம வந்து ஒருங்கமைக்க செய்யப்பட வேண்டிய வேலை வந்து integral theta dash two theta tau d theta. டவுங்கிறது தெரியும், பி சைன் தீட்டா, டவோட எண் மதிப்பு பி சைன் தீட்டா சப்ஸ்டியூட் பண்ணியிருப்போம். இப்போ பி வெளில எடுத்துட்டோம்னா உங்களுக்கு என்ன வரும்னா உங்களுக்கு வந்து இந்த பி வெளில எடுத்துட்டு integral sine theta theta dash theta integral sine theta d theta அப்படின்னு போட்டும்போது உங்களுக்கு சைன் தீட்டா டி தீட்டா மதிப்புன்னா உங்களுக்கு வந்து காஸ் தீட்டா வரும், மைனஸ் காஸ் தீட்டா வரும். சரியா? இப்போ மைனஸ் காஸ் தீட்டாங்கும்போது உங்களுக்கு வந்து மைனஸ் உள்ளே மல்டி பண்ணுறோன்னா லோயர் வேல்யூ அப்பர் வேல்யூ இருக்குங்களா, அப்போ வந்து அது மாறும்போது cos theta dash minus cos theta வரும், மைனஸ் உள்ளே கொண்டு போகிறதுனால P into cos theta dash minus cos theta. இப்போ இது உள்ளே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா P cos theta dash minus P cos தீட்டான்னு வரும். அதான் இங்கே கொடுத்துருக்கோம். அதான் டெல் you. இந்த செய்யப்பட்ட வேலையானது உங்களுக்கு நிலைமின்னழுத்த ஆற்றலாக சேமிக்கப்படுகிறது. தொடர்பான தீட்டா டேஷ் வந்து தொண்ணூறு டிகிரி அப்படின்னா காஸ் தொண்ணூறு வந்து ஜீரோ. அப்போ இந்த டேர்ம் வந்து ஜீரோ ஆயிரும். இந்த டேர்ம் வந்து அப்படியே ஜீரோ ஆயிரும். அப்போ மைனஸ் பி காஸ் தீட்டா மட்டும் தான் இருக்கும். அப்போ ஏபி காஸ் வந்து A dot B vector A dot பிங்கிறதால minus B cos ஆகும்போது உங்களுக்கு பி காஸ் பண்ணது பி டாட் இ. இப்போ மைனஸ் எப்படி இருக்குது, மைனஸ் பி டாட் இன்னு வந்துடும். அப்போ இதுக்கு ஒரு மதிப்பெண்ணு, அப்போ இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மதிப்பெண்ணு, இதுக்கு ஒரு மதிப்பெண். இது உத்தேச உங்களுக்கு மதிப்பெண் பங்கீடு. இந்த ஆறு ஆறு மார்க் பிரிச்சும் கொடுக்கலாம். அதே மாதிரி சீனா காந்தப்புலத்தில் வந்து என்னது ஒரு காந்த இருமுனை வந்து தனித்த முனைகள் இருக்கிறதுனால ஒரு சட்டகாந்த நம்ம காந்த இருமுனையாக கருதி எடுக்கிறோம். சீராந்தம் வைக்கப்படும் பொழுது அதோட காந்த டூ எல். அப்போ இந்த எதிர்பக்கத்தில் உள்ள அந்த பக்கத்து மதிப்பு வந்து நனக்குள் சந்தித்த வரும். இப்போ இங்கேயும் அதே தான், tau equal to dash del d dash d tau d theta. இங்கே tau equal to P M B sine theta. அங்கே பிஇ சைன் தீட்டா, இங்கே பிஎம்பி சைன் தீட்டா. பிக்கு பதிலாக பிஎம் வரும், இக்கு பதிலாக பி வரும். மற்றதெல்லாம் அதே தான் கால்குலேஷன்லாம். P M B cos theta dash minus cos theta, மறுபடியும் பிஎம்பியை உள்ள மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இது இந்த டைம் மைனஸ் இந்த டைம் ப்ளஸ் தான் கொடுத்துருக்கோம். தீட்டா டேஷ் இங்கே இங்கே தொண்ணூறு டிகிரி தான் வைக்கும். U theta dash M B cos நைன்டீன் வரும்.
காஸ் நைன்டி ஜீரோ, அதெல்லாம் அந்த டேர்ம் மட்டும் தான் இருக்கும். மைனஸ் பிஎம்பி காஸ் தீட்டா மட்டும். இப்போ பிஎம்பி காஸ் தீட்டாங்கிறத எப்படி எழுதலாம்? மைனஸ் வெக்டர் பிஎம் டாட் பின்னு எழுதலாம். ஆக இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மின்னணுத்திறன் பி வரும் பொழுது இந்த இடத்துல காந்தவியலில் வந்து பிஎம் வரும். அதே மாதிரி இ கேபிட்டல் இக்கு பதிலாக இங்கே பி போடுவோம், மின்புலம் இக்கு பதிலாக இங்கே பி போடுவோம். மற்றபடி என்ன உங்களுக்கு அதே மாதிரி காந்தத்தின் நீளம் இங்கே டூ எல் போடுவோம், இங்கே மின்னணுக்கள் தொலை வந்து இடைத்தொலை வந்து டூ என் போடுவோம். இதெல்லாம் ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கம்பேர் பண்ணி படிக்கும் பொழுது முதல் பாடம் மூன்றாம் பாடம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நம்ம பண்ணிடலாம். உங்களுக்கு மறக்கவும் மறக்காது, தவறு வரவும் வாய்ப்பு இருக்காது.